குருந்தம்பட்டியில் வீரா சாமிநாதன் அறக்கட்டளை மற்றும் திண்டுக்கல் KT மருத்துவமனை சார்பாக இலவச பொது மருத்துவ முகாம். வடமதுரை அருகே உள்ள குருந்தம்பட்டியில் வீரா சாமிநாதன் அறக்கட்டளை மற்றும் திண்டுக்கல் KT மருத்துவமனை சார்பாக இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் பொதுநல மருத்துவம், மூட்டு தேய்மானம், மகளிர்களுக்கான கர்ப்பப்பை சம்பந்தமான சிகிச்சை, கர்ப்பிணி பெண்களுக்கான மருத்துவ ஆலோசனை மற்றும் ஸ்கேன் இலவசமாக செய்யப்பட்டது. நோயாளிகளுக்கு இலவசமாக டயாலிசிஸ் செய்யப்பட்டது. இந்த முகாமை வேடசந்தூர் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளரும் வீரா சாமிநாதன் அறக்கட்டளையின் நிறுவனருமான வீரா சாமிநாதன் தொடங்கி வைத்தார். திமுக வடக்கு கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாண்டி, ஒன்றிய அவைத்தலைவர் முனியப்பன், அய்யலூர் நகர செயலாளர் கருப்பன், வடமதுரை நகர செயலாளர் கணேசன், முன்னாள் புத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் கணேசன், ஒன்றிய துணை செயலாளர் ஆனந்தி அறிவுக்கண்ணன், மருத்துவர்கள் துரை, ஸ்வர்ணபிரியா மற்றும் பலர் இதில் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு பரிசோதனை மற்றும் சிகிச்சை பெற்றனர்.
ஊராட்சியிலையும் இதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எல்லாம் வந்து இதை பயன்படுத்திக்கிட்டு வீராசாமிநாதன் அறக்கட்டளையும் அந்த கேடி மருத்துவமனை, எலும்பு சம்பந்தமான மருத்துவமனை இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இங்க எல்லாம் இளைஞர்கள், தாய்மார்கள், பெண்கள்லாம் வந்திருக்கிறீங்க. நம்ம பிள்ளைங்க கல்வி கற்கணும். அதே
இந்த பொது மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற வடமதுரை கிழக்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அண்ணன் பாண்டி அவர்களே,